செகான்ஜி பேசுகின்றேன். டிஜிட்டல் தியானத்தின் அடுத்த பகுதி பற்றி பேச இருக்கின்றேன். நம்மளது மூச்சை கவனித்து உள்ளிழுக்கும் போதும் வெளி இழுக்கும் போதும் நம் கவனத்தை அதன் மீது செலுத்தினால் நம் மனம் அது அடங்குவதற்கான சூழ்நிலை ஏற்படும். அடுத்து ஒரு மூச்சை உள்ளே இழுத்து வெளியே இழுப்பதற்கு இடையே உள்ள இடைவெளியை கவனித்து பழக வேண்டும். அந்த வெற்றிடத்தை உற்று நோக்க வேண்டும். மூச்சை உள்ளே இழுக்கின்றீர்கள், நிறுத்துகின்றீர்கள். திருப்பி மூச்சை வெளியே விடுவதற்கு முன்பே உள்மூச்சுக்கும் வெளிமூச்சுக்கும் இடையில் உள்ள ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அந்த வெற்றிடத்தை கவனிக்க வேண்டும். இந்த வெற்றிடத்தை கவனிக்கும் ஆளுமை உங்களுக்கு வந்துவிட்டால் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் பேரரசின் ஒருவராக மாறிவிடுவீர்கள். அவ்வப்பொழுது சும்மா இருந்து பழக வேண்டும். சும்மா இருந்து என்றால் செயலற்ற இருப்பதல்ல. நீங்கள் உங்கள் ஆணவ மனதின் வழியால் செயல்படாமல் உங்கள் உணர்வு மனதின் வழியால் செயல்பட்டு கவனிப்புத்தன்மையுடன் தியானத்தன்மையுடன் இருக்க வேண்டும். இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை உங்களுக்கு உங்கள் இயல்புக்கு தகுந்த வேலையை உணர்த்தும். ஆனால் நம் ஆணவ மனதின் மொழியால் ஈர்க்கப்பட்டு நாம் அந்த இயற்கையின் மொழியை, பிரபஞ்சத்தின் மொழியை உதாசீனப்படுத்துகின்றோம். எப்பொழுது